இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி என்று லூக்கா ரெண்டு பத்திலே படிக்கிறோம். பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே கிறிஸ்தவ, அதாவது இஸ்ரவேல் தேசத்தை சேராத ஒரு அந்நிய மனிதர் ஒருவர் இருந்தார். அவரும் ஆண்டவருடைய பிள்ளையாய்த்தான் வாழ்ந்தார். அவருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார். வேதத்தில் பழைய ஏற்பாட்டில் மிக துல்லியமாய் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து அவர் சொல்லியிருக்கிறார். அந்த தீர்க்கதரிசியின் பெயர் பிலேயாம், ஆங்கிலத்தில் பாலாம் தீர்க்கதரிசி ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார். எண்ணாகம புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நாம் எடுத்து வாசிப்போமா? எண்ணாகமம் இருபத்தி நான்கு பதினேழு. அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல. ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும். அது மோவாபின் எல்லைகளை நொறுக்கி சேத் புத்திரரை எல்லாரையும் நிர்மூலமாக்கும் என்று சொன்னார். பாலாம் தீர்க்கதரிசி மிக தெளிவாக ஒரு நட்சத்திரம் உதிக்கும். இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலே இருந்து சாஸ்திரிகள் ஒரு வால் நட்சத்திரத்தை கண்டு, இந்த நட்சத்திரம் காணப்படும் காலமானால் யூதருக்கு ராஜாவாய் ஒருவர் பிறந்திருக்கிறார், உலக இரட்சகராய் ஒருவர் பிறந்திருக்கிறார் என்று நட்சத்திரத்தை பின்பற்றி வந்தார்கள். இயேசு பாலகனை கண்டார்கள், பணிந்து கொண்டார்கள். கிறிஸ்துமஸ் காட்சியின் ஒரு அழகிய காட்சி. ஒரு குடில் வைத்திருப்பார்கள், அதில் இயேசு பாலகனாய் பிறந்தது போல ஒரு காரியத்தை சித்தரித்திருப்பார்கள். மூன்று சாஸ்திரிகள், ஒரு நட்சத்திரம் அந்த குடிசையின் மேல் வந்து நிற்கும். மூன்று சாஸ்திரிகள் வெள்ளைப்போளத்தையும் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் கொண்டு வந்து குழந்தை பாலகனுக்கு முன்னால் படைத்து அவர்களை அவரை வணங்குவது போல ஒரு பிக்சர், ஒரு படம் கிறிஸ்துமஸ் காலத்தில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இதை சொன்னவர் பாலாம் தீர்க்கதரிசி. ஒரு நட்சத்திரம் உதிக்கும், யூதாவிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும், இஸ்ரவேலிலிருந்து ஒரு செங்கோல் துளிர்க்கும், உலகத்தையே ரட்சிக்கிற ஆண்டவர் பிறப்பார் என்கிற செய்தியை பாலாம் சொன்னார். ஆம், என கண்பானவர்களே, இன்றைக்கும் கிறிஸ்தவ வீடுகளிலே அனைத்து வீடுகளிலும் நட்சத்திரங்களை தொங்க விடுகிறோம் இந்த ஒரு மாதம் மட்டும். காரணம் என்ன தெரியுமா? இயேசு இங்கே பிறந்திருக்கிறார்.
இதுவும் இயேசு பிறந்த பெத்லகேம்தான் என்பதை அடையாளப்படுத்துவதற்காக கிறிஸ்தவர்கள் அனைவரும் நட்சத்திரத்தை தொங்க விடுகிறோம். இன்றைக்கு அதை பார்த்துவிட்டு கிறிஸ்தவர் அல்லாத பல வீடுகளிலும் நட்சத்திரங்கள், ஸ்டார் தொங்க விடுகிறார்கள். பல வணிக ஸ்தலங்கள், ஸ்தாபனங்களிலே அந்தந்த பண்டிகைகளுக்கு அலங்காரம் செய்கிறதை எல்லாம் பார்க்கிறோம். கிறிஸ்துமஸ் காலங்களிலே பெரிய பெரிய ஜவுளி கடைகளிலே பாருங்கள், ஸ்டார் கட்டி இருப்பார்கள். நட்சத்திரம் காணப்பட்ட காலம், இயேசு பிறந்த காலம். இந்த மகிழ்ச்சி உங்களுக்குள் வந்து விட்டதா? உங்கள் வீட்டில் இயேசு இருக்கிறாரா? சிந்தனை செய்வோம். ஆண்டவரை ஆராதிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.